உங்களுக்கு கடிதம் இருக்கா? ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேரோட வரையலாம். சரிதான். நேற்று கோர்ட்டை போட்டு உங்களுக்கு ஓட்டு சரியா ரோட்டு ரோட்டில் ஒன்றுக்கு வரையலாம். வெளியில பிரச்சனை இல்லை.
நான் வெளியில
ஓ, அந்த கடிதம் இருக்கா?
ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்இபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க.
இதில் வந்து போலீஸார் வந்திருக்கிறோம் பார்ப்போம். போலீஸார் இதை கதைக்க போய் நம்ம பார்ப்போம்.
එහෙම කරොත් උසාවි නියෝගය කඩ කරා වෙනවා. එහෙම වුණොත් නීතිය ක්‍රියාත්මක කරන්න වෙනවා.
உங்களுக்கு என்ன சொல்றேன்டா, நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை வழங்கினது அந்த செட்டுக்கு அங்கால இருந்து செய்ய சொல்லு.
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வந்து யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். வந்து இலங்கை நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் அபிவிருத்தி கூட்டம் வந்து இங்கே நடக்க போகுது. இது சம்பந்தமான காணொலியாக தான் அது அமைப்பது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பது தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இங்கே என்னென்ன விஷயங்கள் நடக்குது, உள்ளுக்குள்ள என்ன கதைக்க போயினோம், இந்த தற்போது எப்படியான நிலைமைகள் இருக்குது என்ற விடயங்கள். அதை விட வேலையில்லாத பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட போகிறதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உண்மையிலேயே பொறுத்திருந்து பார்ப்போம் இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது என்பதனை உங்களுக்கு உடனுக்குடன் அறியத்தரக்கூடிய மற்றும் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். பாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க வந்து பாருங்க, வாகனங்கள் வேற வழிகிட்டது பாருங்க. தற்போது வந்து கச்சேரிக்கு முன்னுக்கு வந்து வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகிற வந்து உண்மையிலேயே வந்து இது என்ன மாதிரி முடிய போகுதுன்னு தெரியல. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்ப்போம். அவர்கள் என்னென்ன கோரிக்கைகளை வைக்கிறார்கள், என்ன பிரச்சனைகள் முன்னுக்கு கொண்டு வரார்கள் என்ற அனைத்து விடயங்களையும் பகிரக்கூடிய இருக்கும். பாருங்க, நேரடியாக பார்ப்போம். அதை பாருங்க, முன்னுக்கு வந்து கொண்டிருக்கணும். பாருங்க, இப்போ வந்து ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் முன்னுக்கு நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கணும் பாருங்கள்.
இது வந்து கவன ஈர்ப்பு போராட்டமா இல்லது ஆர்ப்பாட்டமான்றது தெரியலை. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். நிறைய வேலை இல்லாத பட்டதாரிகள், படித்த மாணவர்கள், இளைஞர்கள் வந்து நிற்கணும். பார்ப்போம் என்ன மாதிரி இது நடக்க போகுதுன்ற விஷயங்களை. வணக்கம் மக்கள், இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் வந்து யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். வந்து பாருங்க, முன்னுக்கே பரபரப்பாக இருக்குது. வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து தற்போது வந்து இங்கே அபிவிருத்தி கூட்டத்துக்கு வந்து வரப்போகிறார். பல்வேறுபட்ட விடயங்களை வந்து இங்கே கலந்து ஆலோசிக்க போயினோம். அது தொடர்பான ஒரு காணொலியாக தான் இது அமையப்போகுது. மற்றும் முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாருங்கள், காணொலி எல்லாம் அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படி நடக்குதுன்ற விஷயங்கள் அனைத்தையும் நான் உங்களுக்கு பதிவிட போகிறேன். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். பாருங்க வந்து எப்படி பரபரப்பாக இருக்குதுண்டு. பாருங்க, ஜனாதிபதி வந்துட்டார். வந்து இப்போ வந்து தற்போது வந்து மறைந்த முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களை பார்வையிட்டுட்டு ஜனாதிபதி அவர்கள் வந்து மாவட்ட செயலகத்துக்கு போகிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க பாருங்க வந்து பாருங்க, இப்போ வந்து நாங்கள் மாவட்ட செயலகத்துக்கு முன்னுக்கு நிற்கிறோம். பாருங்க, இதில் வந்து வேலை இல்லாத பட்டதாரிகள் வந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுறதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. உண்மை நிலவரம் தெரியவில்லை. இருந்த போதிலும் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கச்சேரியில் வந்து என்ன விஷயங்களை கதைக்க போகிறார், அபிவிருத்தி தொடர்பான என்ன விடயங்களை கதைக்க போகிறான்ற விடயங்களையும் பகிரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றும் இது தொடர்பான அனைத்து விடயங்களையும் இந்த காணொளியில் தரக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நடக்கப் போகின்ற சம்பந்தங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு இதை தெரியப்படுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும் என்பதனையும் அறிவிக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இதுல இருந்து செய்திகள் என்று சொன்னால் நீதிமன்றப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும்னு சொல்றாரு.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ. නීතිය කිව්වා.
நிறைய மாணவர்கள் வந்து அங்கால போய்க்கொண்டீங்க. வந்து போலீசார் வந்து சொல்லியிருக்கணும், இதில் நிற்க வேண்டாம், ஆர்ப்பாட்டங்களை வந்து அங்காள செய்ய சொல்லியிருக்கணும். அப்போ இதில் இந்த வந்த வேலையில் பட்டதாரிகள் வந்து அங்கால போய்க்கொண்டிருக்கணும்.
மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு நாங்கள் மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டுருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க. எங்களுக்கு தீர்வு தந்தது உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றாக்காக இப்போதைய இஞ்சால பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்றவே ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போ வீதி ரூல்ஸை மதித்து தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் சண்டி பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு 2 பேர் 3 பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய தேவை இல்லை எங்களுக்கு. நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் 3 பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்கள். ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய 7:30 8 மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் பெறுது உங்களை மீட் பண்ணுறதுக்கு 2 பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கே எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை யூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா? அப்ப
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே.
ஓகே.
இதில் வந்து முன்னுக்கு வந்து ரெண்டு பேரை வந்து கூட்டிக் கொண்டு போய் நம்ம பாருங்க உள்ளுக்குள்ளே.